Sai Ramayana அத்தியாயம் 45. குருபாத மகிமை. தேக நிர்யாணம் முடிந்த பிறகும் லீலைகள் தொடர்கின்றன. இதை அனைவரும் அறிவர். இது சம்பந்தமான கதைகள் அநேகம் உண்டு. விவரிக்க புகுந்தால் காவியம் வெகு விஸ்தாரமாகிவிடும். ஆகவே அவற்றின் சாரத்தை மட்டும் பிழிந்தெடுத்து கேட்பவர்களுக்கு பயபக்தியுடன் அளிப்போமாக. எந்த காலத்தில் சாயி அவதரித்தாரோ அந்த காலத்திலேயே வாழ்ந்து அவருடைய சத்சங்கத்தை சுலபமாகவும் திரும்ப திரும்பவும் அனுபவித்த நாமெல்லோரும் மகா பாக்கியசாலிகள். இவ்வாறு பாக்கியம் பெற்ற போதிலும் சத்து இல்லாத விஷயங்களிலிருந்து விடுபட்டு சம்சாரத்திலிருந்து நிவர்த்தி அடைந்து பகவானிடம் பிரீதி கொள்ளவில்லையெனில் நமக்கு நரகத்தை தவிர வேறென்ன கிடைக்கும்? எல்லா இந்திரியங்களும் சாயி பக்தி நிரம்பியிருப்பதை தவிர வேறு எது வழிபாட்டு ஒழுக்கம்? இல்லையெனில் கண்கள் சாயியின் உருவத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது வாய் திறக்காது, பேச்சு அடைத்துவிடும். சாயி பஜனையை கேட்டுக்கொண்டிருப்போம். நாக்கோ தித்திப்பான மாம்பழச்சாற்றில் மூழ்கியிருக்கும். கைகள் சாயி பாதங்களை தொட்டு கொண்டிருக்கும். அதே சமயம் சுற்றியிருக்கும் ரத்தின கம்பளத்தின் வலுவழுப்பை தொட்டு பார்க்கவும் துடிக்கும். ஒரு கணம் சாயிடமிருந்து பிரிந்திருப்பதை சகித்துக் கொள்ளக்கூடியவர் எப்படி சாயி பக்தராக முடியும்? உலகியல் வாழ்வில் பற்றின்மை ஏற்படாத மனிதரை சாயி பாதங்களின் மேல் காதல் கொண்டவர் என்று எப்படி சொல்ல முடியும்? பதிவிரதியான பெண்மணி தன் வழியில் எதிர்ப்படும் மற்ற ஆடவரை மாமனாராகவோ மைத்துனராகவோ சகோதரராகவோ கருதியே வணக்கம் செலுத்துவாள். பதிவிரதையின் மனம் நிச்சலமானது. எக்காரணம் கொண்டும் தன்னுடைய குடும்பத்தை கைவிட மாட்டாள். தன்னுடைய ஜென்மத்தின் ஒரே ஆதாரமான கணவனின் மீது அபாரமான பிரேமை செலுத்துவாள். கற்பு நெறியில் ஒழுகும் பெண்மணி எந்த அந்நியரையும் கனவிலும் கணவனாக பாவிக்க மாட்டாள். அந்நியரை சந்திக்க வேண்டுமென்ற எண்ணமே அவளுக்கு எழாது. அவளுக்கு தன் கணவனே தெய்வம். வேறெவரையும் எப்பொழுதும் கணவனுக்கு நிகராக ஒப்பிட மாட்டாள். அவளுடைய இணை புரியாத அன்பு கணவனிடம் மட்டுமே. சிஷ்யன் குருவிடம் இந்த ரீதியிலேயே அன்பு காட்ட வேண்டும். பதிவிரதை கணவனிடம் கொள்ளும் பிரேமை குருவிடம் சிஷ்யன் கொள்ள வேண்டிய பிரேமைக்கு உபமானமாக ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் சிஷ்யன் குருவிடம் கொள்ளக்கூடிய பிரேமைக்கு எல்லையே இல்லை. அதன் மகிமையை ஒழுக்கத்தில் சிறந்த சிஷ்யனே அறிவான். உலகியல் வாழ்க்கைக்கு உதவி செய்ய முடியாதவர்களால் பரமார்த்த வாழ்வுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? சம்பந்தியானாலும் சரி, மாப்பிள்ளையானாலும் சரி, மனைவியேயாயினும் சரி, நம்முடன் சேர்ந்து பாரம் சுமைப்பார்கள் என்று யாரையும் எதிர்பார்ப்பதற்கு இல்லை.
அன்னையும் தந்தையும் இவன் என் மகன் என்று சொந்தம் கொண்டாடுவர். புத்திரனோ சொத்தின் மேல் கண் வைப்பான். கணவன் நெடுங்காலம் வாழ வேண்டுமென்று மனைவி கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை செய்வாள். ஆனால் பரமார்த்த வாழ்வில் கூட்டு சேர்ந்து செயல்பட யாருமே இல்லை. பரமார்த்த வாழ்வில் உதவுவதற்கு இன்னும் வேறு யார் இருக்கிறார் என்று நிதானமாக சிந்தனை செய்து பார்த்தீரானால் கடைசியில் கிடைப்பது நீங்கள் நீங்கள் ஒருவரே. நித்தியம் எது அனித்தியம் எது என்பதை அறிந்து இவ்வுலக சம்பந்தமாகவும் மேலுலக சம்பந்தமாகவும் செய்யும் செயல்களுக்கு பலன் நாடுவதை துறந்த பின் அஷ்டாங்க யோகம் பயின்று மோட்சம் அடைபவர் பாக்கியசாலியாவார். வேறொருவர் மேல் சார்ந்து இருப்பதை விடுத்து தம்மிலேயே பலமான நம்பிக்கை வைத்து கச்சை கட்டிக்கொண்டு எவர் செயலில் இறங்குகிறாரோ அவர் பரமார்த்த வாழ்வில் வெற்றி பெறுகிறார், மோட்சம் அடைகிறார். பிரம்மம் நித்தியம், உலக வாழ்வு அனித்தியம். குருவே சத்தியமான பிரம்மம். அனித்தியமான விஷயங்களை துறந்து விடுங்கள். குருவை பற்றியே சிந்தியுங்கள். இந்த பாவனையே ஆன்மீக சாதனை மார்க்கம். அனித்தியங்களை துறந்துவிடினும் வைராக்கியம் பிறக்கிறது. அனித்தியங்களை துறந்துவிடின் வைராக்கியம் பிறக்கிறது. சத்குரு பிரபஞ்ச பேருணர்வால் நிரம்பியிருப்பது தெரிகிறது. எல்லா உயிர்களிலும் இறைவன் உறைவது உணரப்படுகிறது. இதற்கு அபேத வழிபாடு என்று பெயர். பயத்தாலோ பிரேமையாலோ யார் யார் மீது இடைவிடாது தியானம் செய்து வந்தாலும் தியானம் செய்பவர் தியானிக்கப்பட்டவராகவே மாறிவிடுகிறார்.
ராவணனும் கம்சனும் பயத்தால் முறையே ஸ்ரீராமனையும் ஸ்ரீ கிருஷ்ணனையும் நினைத்து கொண்டே இருந்தனர். போர் முடிவில் உயிர் துறந்தபோது ராவணன் ஸ்ரீராமனில் ஐக்கியமாகி விட்டான். ஹம்சன் ஸ்ரீகிருஷ்ண சொரூபமாகி விட்டான். அன்பினால் தாயையே நினைத்து கொண்டிருக்கும் புழு காலக்கிரமத்தில் வண்டாக மாறிவிடுகிறது.
தியானம் ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும். தியானத்திற்கு இணையான ஆன்மீக சாதனை வேறெதுவும் இல்லை. யார் இந்த சாதனையை தாமாகவே ஏற்றுக்கொண்டு செய்கிறாரோ அவர் தம்மை தாமே உயர்த்தி கொள்கிறார். அதன் பிறகு ஜனனமும் மரணமும் இங்கு எப்படி இருக்கும்? ஜீவபாவம் அறவே மறந்து போகிறது. மனம் பிரபஞ்ச உணர்வில் மூழ்கிறது. ஆத்மாவுடன் லயித்த சுகம் ஒன்றே மிஞ்சுகிறது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.